ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்றைக்கி என்ன சாரீ பார்க்க போகிறோன்னா பத்திக் ட்ரெஸ்ஸர் காட்டன் பார்க்க போகிறோங்க. இந்த சாரீ தாங்க பார்க்க போகிறோம். பத்திக் காட்டனுங்க. கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சாரீக்கு மேலே வந்துருந்துச்சு. ஆனால் இங்கே இருக்க லோக்கல் கஸ்டமர் எடுத்தனால இதில் வந்து அளவான கலெக்ஷன் தான் இருக்குது. இருக்கிறத போடலான்ற வீடியோவாக பண்ணிடலான்றதுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். பாருங்கள், பிடிச்சிருந்தா ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபோட்டோ போடுங்கப்பா. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? Baby pink with green. இதாங்க முந்தி, இதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வருங்க க்ரீன் கலரில். எட்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்க. எட்நூற்றி நாற்பத்தொம்போது free shipping. இதில் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது கலெக்ஷன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு ஆர்டர் பே பண்ணிக்கலாம். இதாங்க சாரி. ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் வருது. லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக அப்டேட் வரும். காப்பி கலர் ரெட் கலர் சூப்பராக இருக்குங்க சாரி. வந்து இறங்கினோடனே லோக்கல்லையே சேல்ஸ் ஆயிடுச்சுங்க அந்த சாரியெல்லாம். சரி, நான் போடாமல் இருக்க வேணான்றதுக்காக இந்த சாரியை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. எட்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்க. கட் பண்ணு. பாய்ங்க.